யாருக்காக இது யாருக்காக? என் பையனுக்காக நானும் பாடுபட்டேன். ஆனா இப்ப அவன் என்ன கொஞ்சம் கூட பார்க்கவில்லையே. யாருக்காக இது யாருக்காக? பணம் என்ற ஆசை வந்தது, அது பேராசையா மாறி போனது. நானும் அதை நாடி போனதே, அதை நடு தெருவில் கொண்டு போனதே. யாருக்காக? சின்ராசுக்காக. பணமே போ போ போ, மனமே வா வா வா. அடச்சை, என்ன நடக்குதுங்க? வா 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 உன்னு நடு ராத்திரில நாய் குலைக்கிற மாதிரி குலைச்சிட்டு கிடக்க. மேடம் பாட்டு பாடுங்க மேடம். பாட்டா? பாடு கேவலமா இருக்கு. சை, எங்களெல்லாம் பார்த்தா மனுஷங்களா தெரியலையா? சும்மா கட்டே வாயை பொத்திக்கிட்டு அமைதி இருக்க முடியாதா? ஆளு மூஞ்சியா பாரு. இது என்னது? கண்ணு. நீ பொண்ணுன்னு பாக்குற மாவளை ஓவரா பேசிட்டு கிடந்து போட்டு தள்ளிட்டு போயிட்டே கிடப்ப பாரு. வாயை பொத்திக்கிட்டு பேசாம அமைதியா உட்காரணும். எப்படி உட்காரணும்? வாயை பொத்திக்கிட்டு உட்காரணும். ம், அது இனிமேட்டு பாட்டு பாடுவேன். ம், அந்த பயம் இருக்கட்டும். வாயை பொத்திக்கிட்டு பேசாம உட்காரணும். நான் பக்கத்துல தான் கிடப்பேன். மறுபடியும் வாயை திறந்து ஏதாச்சும் பண்ணனியோ அவளை ஒரே போடு போட்டு தள்ளிக்கிட்டு கின் கவுண்டர்ல போட்டுட்டு போயிட்டே கிடப்பேன். புரிஞ்சுச்சா? Excuse me madam. யார் நீ? உனக்கு யார் வேணும்? மேடம், நான் அனுலட்சுமியை பார்க்க வந்திருக்கேன். அவ ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டா? அந்த அம்மா என்ன உலக சாதனை பண்ணிட்டா உள்ள வந்து உக்காந்துருக்கு. வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணி ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையை நாச்சம் பண்ணி உள்ள வந்து உக்காந்து கிடக்கு. இதுல வர நல விசாரிக்கிறதுக்கு நீ வந்திருக்கியா? உனக்கு அந்த அம்மாக்கா ஏதாவது கூட்டு களவாணி சம்மந்தம் இருக்கோ என்ன? ஐயோ, அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை மேடம். அவ பொம்பளையா அவ அவளெல்லாம் யாராச்சும் நல்லா விசாரிக்கிறதுக்கு வருவாங்களா? செக்கிட்ட காசு கடனா வாங்கியிருந்தா எப்ப திருப்பி தருவானே தெரிய மாட்டேங்க பாத்துக்க. அவ பண்ண தப்புக்கு ஆயுசுக்கும் ஜெயிலே கடந்து சாவாளா இல்ல வெளியே வந்து காசு கொடுப்பாளான்னு தெரியல. அதை அவகிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன். எப்ப காசு கொடுப்பான்னு ஒரு ரெண்டு வாட்டி கேட்டுக்கிறேன் மேடம். ம் ம் சரி சரி, அஞ்சு நிமிஷம் தான் டைம். அதுக்குள்ளார என்ன எதுன்னு கேட்டுவிட்டு வெளியே ஓடிடணும். உயர் அதிகாரி வந்தாங்கன்னா அப்புறம் உங்களால வெளில உள்ள விட்டதுக்கு என்னைய தான் பிடிச்சி கத்துவாங்க. புரிஞ்சுச்சா? ஆ சரிங்க மேடம், ரொம்ப சந்தோஷம். கேட்டி அண்ணா, இந்த பாட்டி மரியாதை போயிடு. அண்ணா கிண்ணங்கிட்டு வந்துக்கிட்டு இவ்வளவு நேரம் அந்த பொம்பளை கிட்ட பேசுனதெல்லாம் நானும் கேட்டு தான் கடந்தேன். நான் உள்ளே ஆயுசுக்கு கடந்து சாவணும்ல சொன்னேன். என்ன நீ எனக்கு சாப்பு விடுறியா? ஆ, எங்க என்ன சத்தம்? ஆ மேடம், இந்த பேசிட்டு கிடக்கு மேடம். இந்த பொம்பளை வேற எல்லாருமே என்னை பிடிச்சி மிரட்டிக்கிட்டே கிடக்கு. வாயை திறந்தாலே நெத்தி பொட்டுல கண்ணை வச்சு சுட்டு போடுவேன்னு சொல்லிட்டு கிடக்கு. இங்க பாருட்டி அண்ணோ, இங்க பாரு, நானும் உன்னைய பார்க்க வந்திருக்குன்னு சொன்னா அந்த பொம்பளை எப்படி பேசிச்சு பாத்தியா? அதனாலக்கே உன்கிட்ட கொடுத்துருக்க காசை எப்ப தருவேன்னு கேட்கலான்னு இருக்காண்டி அப்படி சொன்னேன். அதனாலக்கே அந்த பொம்பளையோ விட்டுட்டு போச்சு. இல்லாட்டி என்னைய உன் கூட பேசவே விட்டுருக்காது பாத்துக்க. தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காத.
உன்னைய இந்த நிலைமையில பாப்பேன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல பாத்தீங்க. நானும் தான் எதிர்பார்க்கல. போலீஸ் ஸ்டேஷன்ல ஜெயில பிடிச்சி போற அளவுக்கு அப்படியே நான் பெரிய தப்பு பண்ணிவிட்டேன். இந்த ஊர் உலகத்துல யாரும் பண்ணாததே நான் பண்ணிவிட்டேன். அதுக்கு தான் சொல்றது, ஆரம்பத்துல இருந்தே ஓரளவுக்கு தான் ஆசைப்படணும், அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாதுன்னு. ஏன்டி உனக்கு கூட வாட்டி அறிவு இல்லை? உன் மவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் கட்ட போறோம், ஆ எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் சரின்னு சொல்லிவிட்டாங்க. இதுல நூறு பவுனு நகையும் காரு பங்களா எல்லாத்தையும் கொடுத்து ரெண்டாவது கல்யாணமா பண்ணி வைப்பாங்களா சொல்லு பார்ப்போம். நமக்கு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துருக்கலாம். என்னட்டி பண்றது, பணம் முக்கியம் இல்ல குணம் தான் முக்கியம்னு அது கோட்டு போட்டு கோண வாயன் சொன்னான். அது நானும் நம்பிக்கிட்டு கடைசியில இப்படி கொண்டாந்து விடுவான்னு சத்தியமா எதிர்பார்க்கலையே. இங்க பாருட்டி தனம், எப்படியாச்சும் என்னை இங்கிருந்து வெளியே கூட்டிட்டு போயிடு. என்னால ரொம்ப நேரம் இங்க இருக்க முடியாது பாத்துக்க. கொசு கடியில காத்தோட்ட கிடைக்கல. இதுல வேற அந்த ரெட்டை குடுமி எப்ப பார்த்தாலும் என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே கிடக்க பாத்துக்க. குடிக்கிறதுக்கு ஒரு வாய் தண்ணி கூட குடிக்க மாட்டீங்க. கேட்டதுக்கு வரதட்சணை வாங்குறல, இப்ப உனக்கு தண்ணி மணியை காசு கொடுத்து வாங்கி குடிச்சிக்கன்னு சொல்லுதா பாத்துக்க. நீயே சொல்லிட்டு இந்த நாலு செவுத்துல இந்த ஜெயில எங்கடியே கடை கிடக்கு, நான் எப்படி காசு கொடுத்து தண்ணி குடிப்பேன்னு சொல்லு பாப்போம். காலையில இருந்து சொட்டு தண்ணி கூட குடிக்காம என்னை உள்ளவே ஓட்டு அடைச்சு வச்சிருக்கா பாத்துக்க அந்த ரெட்டை குடும்பிக்காரி. இங்க பாரு, எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, ஒரு பெரிய நல்ல வக்கீலா பார்த்து என்னை வெளியே எடுத்துரு சரியா? கேட்டி நீ பார்த்த வேலைக்கு வக்கீலெல்லாம் பார்க்க முடியாது பார்த்துக்க. ஏற்கனவே என்கிட்ட இருந்து ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை வாங்கி அது பத்து வட்டி போட்டு ரெண்டு வாரத்துல திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனா இது வரைக்கும் கொடுத்த பாடா இல்ல. உன் சம்மந்தி வீட்டுக்காரருக்கு பெரிய பணக்கார வீட்டுக்காரருங்கன்னு சொன்னேன். ஆனா அவங்க பஞ்ச பரதேச்சுன்னு இப்பதானே தெரிஞ்சிச்சு. இப்ப என் ரெண்டு லட்சம் பணம் எப்பதான் தருவேன்னு தெரியல. இதுல உனக்கு வேற பெரிய பணக்கார வக்கீலா பார்த்து நான் உன்னை ஜாமீன் எடுக்கணுமா? அடியே, என் புருஷனும் என் கையை விட்டு விட்டாரு, என் பிள்ளையும் என் கூட பேச மாட்டேங்கிறான். இது பாரு, எனக்கு நீ இருக்கிறது ஆறுதலுக்கு நீ ஒரே ஆளுக்கே, நீ தானே வெளியே இருக்க, எப்படியாச்சும் எனக்கு உதவி பண்ணு. என் தலையை அடமான வச்சாச்சு, நான் உனக்கு சேர வேண்டிய பணத்தை வெளியே வந்து பிறகு கொடுத்துறேனே. ஆமா, உன் தலையால அடமான வச்சா மட்டும் அப்படியே பணத்தை வாரி வாரி வழங்கிடுவாங்களா என்ன? இந்த ஈரிப்பெண் இருக்கிற தலைக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் கூட எவனும் தரமாட்டான். வேணும்னா ஒண்ணு செய்யறேன், உன் கூட பழகின பழக்கத்துக்காக அது மட்டும் தான் என்னால செய்ய முடியும் பாத்துக்க. அந்த தொப்பி மணியை தானே உன் மேல போலீஸ்ல கேஸ் கொடுத்துருக்கான், அவங்ககிட்ட போய் எதையாச்சும் பேசி சமாதானம் பண்ணி பாக்குறேன். அவ்வளவுதான் என்னால செய்ய முடியும். மத்தபடி வக்கீலுக்கு பணம் கொடுத்தா என்னால எதுவும் பார்க்க முடியாது மாட்டாயே. சரி, என்னத்தையாவது செய்ய. சரி இரு, அவங்க வெளியிட்ட இருக்காங்க, நான் போய் பேசிக்கிட்டு என்ன ஏதுன்னு வரேன் சரியா? மரணம் என்று தூது வந்தது, அது மஞ்சளாவின் வடிவில் வந்தது, நாடி இப்ப செத்து போனது, எல்லாம் என்ன விட்டு போனது, இங்க எல்லாம் என்ன விட்டு போனது. ஐயா ஜென்ராசு,
சந்தோஷமா? இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே? எங்க கொண்டாந்து நிறுத்தி இருக்கீங்கன்னு பாத்தீங்கல்ல, இப்ப உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமே. வயிறு நல்லா குளு குளுன்னு கிடக்கா, குத்தால அருவியில குடிச்ச மாதிரி நல்லா குளு குளுன்னு கிடக்கா.
ஏண்டா நான் எல்லாம் உனக்காக தானே பண்ணேன், நீ ஏன் இப்படி சொன்ன எப்படிடா? அம்மா உனக்காக தானே பாடுபட்டேன்.
என்னது பாடுபட்டீங்களா? என்ன பத்து பாத்திரம் செஞ்சு பாடுபட்டீங்களா? இல்ல பத்து அடுக்கு மாடியில கொடுத்து வேலை செஞ்சு கஷ்டப்பட்டீங்களா? எதுவும் இல்லல்ல. வரதட்சணை கேட்டு வீட்டுக்கு வர்றவ கொண்டு வர்ற வரதட்சணைவ உக்காந்துக்கலாம் ஓசியிலன்னு நினைச்சிக்க. கடைசியில அது உங்களை உள்ளெல்லாம் கொண்டாந்து உட்கார வச்சிருச்சு.
தப்புதான் தப்புதான், இந்த அளவுக்கு கொண்டு வந்து விடுன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. என்ன பண்றது, தப்புதான்ப்பா தப்புதான். ஏட்டியா வந்த வேலை சீரும் சிறப்புமா முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண போறோம் இங்க நின்னுக்கிட்டு? அப்புறம் என்ன, நம்ம வீட்டுக்கு போறோம்ல.
இல்ல ஆச்சி, அதுக்குள்ள என்ன அவசரம்? அங்க என்ன ஆச்சுன்னு பாத்துட்டு போலாம்.
இதுல பாக்கிறதுக்கு என்னடி இருக்கு? தப்பு பண்ணுவோம் தண்டனை அனுபவிக்க போறாங்க. உப்பு தின்னா தண்ணியை குடிச்சுதானே ஆகணும், தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். அதுதானே உலக வழக்கம். ஓ மாமியார் காலேஜா தப்பு பண்ணி விட்டாங்கன்னு போலீஸ் எல்லாம் புடிச்சிட்டு போடி கூடி போயிட்டாங்களா? அப்புறம் என்ன விடு, போய் நம்ம பொழப்ப பாப்போவா. சீக்கிரமா போனோம்னால போண்டா பஜ்ஜி போடுறதுக்கு எல்லாம் மாவு எடுத்து வச்சு காயெல்லாம் சீவ முடியும். அப்போதே வந்து போண்டா பஜ்ஜி போடுறதுக்கு கரெக்டா இருக்கும். இங்க கலந்தோம்னா அப்புறமாட்டிக்கு நம்ம என்னத்துக்கு போய் கடையை போடுறது? கிளம்பு கிளம்பு.
ஏன் ஆச்சி கொஞ்சம் பொறுமையா இரு சரியா? என் மாமியார் தப்பு பண்ணிச்சுதேன், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நேத்து புதுசா கல்யாணம் ஆயிட்டு வந்தவ அவளும் எல்லாம் தப்பு பண்ணிருக்காங்க தானே. ஆனா அவங்க மேல எந்த தப்பு இல்லாத மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
அதுக்கா யார் என்ன வேணா பண்ணிட்டு போறாங்க, நமக்கு என்ன வந்துச்சு? உன் வகுத்துல இருக்கிற புள்ள நல்லபடியா பிறந்து வராதுன்னு சாப்ப விட்டவன் உன் மாமியார் இருக்காரு. இப்ப பாத்தியா எவ்வளவு பெரிய பிரச்சனையை சந்திக்கிறானே. நீ இன்னும் உன் வகுத்துல இருக்கிற அவங்க வீட்டு வாரிச்சு வெளியவே பிறந்து வரல. அதுக்குள்ளார அந்த பொம்பளை கொஞ்சம் நெஞ்சு பேச்ச பேசிச்சு உனக்கு புள்ளையா பிறக்காதுன்னு சொல்லிச்சு. இப்ப பாத்துக்க, ஆத்தாலும் புள்ளையும் அங்க ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு கிடக்காங்க. அதுக்கு தலையெழுத்து.
ஏன் ஆச்சி கொஞ்சம் இரு. என் புருஷனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பொண்டாட்டி ஒருத்தி இருக்கா அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியும்ல. தெரிஞ்சிருந்தோம் அவங்க பொண்ணை கட்டியை கொடுத்துட்டு இப்போ கல்யாணம் ஆன விஷயம் தெரியாது, கயிற்றுல போட்ட நகை கவரிங்கா இருக்காதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீ தானே இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிக்கணும். என் மாமியார்காரி தண்டனை அனுபவிக்கிற மாதிரி அந்த மஞ்சுள குடும்பமும் தண்டனை அனுபவிக்கணும். அதுதானே உலக வழக்கம்.
கரெக்ட். என்னது கேரட்டா? ஏட்டி இப்ப எதுக்கிட்ட கேரட் பீட்ரூட் பத்தியே பேசிட்டு கிடக்க? சோறு குழம்பெல்லாம் கேட்டு வாங்க வேண்டாம், நாங்க எங்க வீட்டுக்கு போறோம். ஐயோ ஆச்சி, நான் கேரட் பத்தி சொல்லல, கரெக்ட் சரிதான்னு சொன்னேன். வந்துட்டாவா இவனுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு. இவன் சொல்றதுக்குலாம் சரி சரின்னு மண்டி ஆடுறதுக்கு ஒரு ஆள் இருந்தாலே போதும், இவன் மற்றவங்க பேச்சு கேட்க மாட்டான். இங்க பாருக்காச்சி, அந்த மஞ்சுளா குடும்பம் சரியான மானக்கட்ட குடும்பம், பிராடு பித்தலாட்ட குடும்பம். கவலி நகையை போட்டு கல்யாணத்தை பண்ணிவிட்டு தங்க நகை போட்டுதான் எப்படி எல்லாருக்கிட்டையும் வந்து பீரா விடுவாங்க சொல்லுங்க பாப்பா. அவங்கள நம்ம சும்மா விடக்கூடாது, அவங்களுக்கும் தண்டனை வாங்கி கொடுத்தே ஆகணும். உண்மையா சொல்ல போனா முதலுக்கு பொண்டாட்டி உசுரோடு இருக்கும்போது ரெண்டாவது கல்யாணம் எப்படி சட்டுப்படி ஆகும் செல்லுபடி ஆகும் சொல்லு பாப்போம். டிவோர்ஸே ஆகாம எப்படி இந்த கல்யாணம் செல்லுபடி ஆகும்?
அதை நானும் சொன்னேன்.
யாட்டி நீ சொல்றது பார்த்தா உன் புருஷனை உன்னால விட்டு கொடுக்க முடியல போலியே. என்ன உன் புருஷன் ஜெயில போய் உட்காந்து கிடக்கிறது நினைச்சு ரொம்ப வேதனையா கிடைக்கும்.
ம் புருஷன் அது புண்ணாக்க மூட்டியாது, பேசாம அமைதியா இருப்பியா? என் புருஷன் மட்டும் ஜெயிலுக்கு போனா போதாது, புதுசா கல்யாணம் ஆயிட்டு வீட்டுக்கு வந்தாங்களே அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாவும் ஜெயிலுக்கு போய் உட்காரணும்னு சொல்றேன். அது உனக்கு புரிய மாட்டேங்குது.
ஆ, நான் கூட புடிச்ச மேல பாசம் பொத்துக்கிட்டு வந்துட்டோம்னு நினைச்சேன். போய் ஜாமீன்ல வெளியே எடுப்பியோன்னு நினைச்சேன்.
ஆமா, பிரெட்ல தடவி திங்கிற ஜாமான் வாங்கி திங்கிறதுக்கே கையில பைசா இல்ல, இதுல ஜாமீன் வேற எடுக்கிறதுக்கு பணத்துக்கு நான் எங்க போவேன்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. வா, முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அங்க என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
அம்மாடி மருமகளே, சின்ன பொண்ணு, சம்மதியமா என்ன ரெண்டு பேரும் என்னையும் பார்த்த உடனே சைலண்ட் ஆயிட்டீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லை சம்மந்தி. என்ன விஷயம், எங்களை பார்க்க வந்திருக்கீங்க? என்ன உங்க பையனையா உங்க சம்சாரியா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிட்டு வரணுமா?
அவங்க பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறாங்க. இதுல நீங்க என்ன பண்ணுவீங்க? அதுல ஒண்ணும் வேண்டாம் சம்மதியம்மா, நான் அதை பத்தி பேச வரல. இந்த பக்கத்துலதான் நம்ம வீடு கிடக்கு, நீங்க ரெண்டு பேரும் வாங்கல. எதுக்கு இங்க வந்து பச்சைக்கிளி வீட்டுல உட்காந்துருக்கீங்க? நம்ம வீடு வாசல் எப்படி கிடக்குன்னு ஒரு எட்டு வந்து பாக்கலாம்ல.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க அங்கிள். அப்புறம் அத்தைக்காரியோ கட்டின புருஷனையோ போலீஸ்ல அனுப்பிவிட்டு இவன் இப்போ இந்த வீட்டுக்குள்ள வந்து புகுந்துக்கிட்டா பாருன்னு சொல்லுவாங்க. இந்த பேரு எனக்கு வேண்டாம் சாமி, என்னைய விட்டுடுங்க.
ஏமா இப்படி பேசுற? எனக்கு இருந்தாலும் அந்த வீட்டோட மருமகன் நீ தானே, உனக்கு தானே எல்லா உரிமையும் இருக்கு. நீ இப்படி வரமாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் சொல்லு பாப்போம். உன் அத்தைக்காரி பேசின பேச்சுக்கு தான் இப்போ அவ்வளவு தண்டனையை அனுபவிச்சுட்டு கிடக்கா. அந்த தரித்திரம் முடிச்சவன் இனிமேட்டாச்சு நல்லபடியா திருந்தினான்னா போதுண்டு இருக்கு. சரி, அவளை விட்டு போனா போறான். உன் புருஷனை கொஞ்சம் நினைச்சு பாரு. அவ அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு அவ ஆடினது தப்புதியா, இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலியை கட்டினதும் தப்புதியா, நீ இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப பாரு, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்காந்து கிடக்காங்க. ஏதாச்சும் கொஞ்சம் பார்த்து பண்ணலாம்ல.
அட்ரஸ் அக்கா என்ன சம்மந்தி சைலண்டா காரியத்தை சாதிக்கிறீங்க போல இருக்கு. உங்க மவனை வெளியே எடுக்கணும்னு சொல்லுங்க.
அப்படி அப்படி இல்லை சமதியம்மா, நான் சுயநலத்தோட யோசிக்கிறேன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. சின்ன பொண்ணு வாழ்க்கைய பத்தி யோசனை பண்ணி பாருங்க. வகுத்துல புள்ளைய வச்சுக்கிட்டு என் மருமக உங்க வீட்டுல வந்து உட்காந்து கிடக்கா, அவ வாழ வேண்டிய பொண்ணு இல்லையா? அவ வகுத்துல இருக்கிற பிள்ளைக்கு அப்பான்னு ஒருத்தர் வேணும் இல்லையா? எல்லாத்தையும் யோசனை பண்ணி கொஞ்சம் பாருங்க. இனி வேண்டாச்சு அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கட்டுமே, அதுக்காக தான் சொல்லுறேன். நீங்க ஆரம்பத்துல இருந்து என்ன சொன்னீங்க? உங்க அப்பா அம்மா விட்டுட்டு வாங்க மாப்பிள்ள அப்படி தானே சொன்னீங்க. அவங்களும் அவங்க அம்மா அப்பா விட்டுட்டு வரமாட்டேன்னு சொல்லிவிட்டான். ஆனா இப்போ அவங்க அம்மா கறி அங்க ஜெயில கிடக்கா, அதுவும் நல்லதுக்குதே. அவன் ஆயுசுக்கும் அங்கேயே கடந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை. நானும் இவங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன். காசி ராமேஸ்வரம் எங்கேயாச்சும் கிளம்பி போயிடுறேன். என் புள்ளியும் மருமகளும் சந்தோஷமா வாழணும் எனக்கு. அதுக்காக தான் உங்ககிட்ட கேட்கறேன். எப்படியாவது சின்ராசை வெளியே கொண்டு வாங்க ப்ளீஸ்.
அங்கிள் என்ன பேச்சு பேசுறீங்க? உங்களுக்கு சோறு போடுறதுக்கு எனக்கு கை வலிக்குதுன்னா நான் என்னைக்காவது சொல்லிருப்பேனா? சொல்லுங்க பாப்போம். நீங்க எனக்கு பாரமா இருக்கீங்கன்னு நான் என்னைக்காச்சும் உங்களை பார்த்து சொல்லியிருப்பேனா? சொல்லுங்க.
இல்ல மருமகளே, நீ என்னைய எப்படி நல்லா பாத்துக்கிட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பாத்துக்க, எனக்கு ஒரு மகன் இருந்தா என்னைய எப்படி பார்த்துப்பாலோ அப்படிதான் என் மருமக நீ என்னைய பாத்துக்கிட்ட. நான் அதை பத்தில எதுவும் சொல்ல வரல, பொதுவா சொன்னேன் அவ்வளவுதான். இங்க பாருமா, இந்த உலகத்துல அப்பா அம்மா இல்லாம எத்தனையோ பிள்ளைங்க அனாதையா கிடக்கு. அவ்வளவு உனக்கு கூட தெரியும்ல, உங்க ஆச்சி உன்னைய எடுத்து வளர்த்திருந்தாலும் அப்பா இல்ல அம்மா இல்லாம நீ எவ்வளவு நாள் அழுதுருப்ப சொல்லு பாப்போம். உன் வகுத்துல இருக்கிற பிள்ளை வெளியே பிறந்து வரும்போது அப்பான்னு ஒருத்தர் இல்லைன்னு தெரிஞ்சா அது பிள்ளை வருத்தப்படாதா சொல்லுமா? அதுக்கு அப்போதைக்கு நினைவு தெரியாது, இருந்தாலும் அதுக்கப்புறம் மாட்டிக்கு வாய் திறந்து கேட்கும்ல, அப்போ உனக்கும் மனசு வேதனையா இருக்கும்ல. எத்தனை காலத்துக்கு தான் ஆளுக்கு ஒரு பக்கமா இப்படி இருப்பீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம்ல.
எங்க சந்தோஷமா வாழ்றது? அதை உங்க புள்ள இன்னொரு பொண்டாட்டிய வச்சிருக்காரு. இன்னும் பிறக்காத பிள்ளைக்கு சித்திக்காரியை உருவாக்கி வச்சிருக்காரு. அவ்வளவு அவசரம் உங்க பிள்ளைக்கு.
எம்மடி அவங்கள பத்தி நீ எதுவும் பேசிக்காத, அவங்கள நான் பாத்துக்கிறேன். அவங்க உன் வாழ்க்கைக்கு குறுக்க வரமாட்டாங்க பாத்துக்க, நான் பாத்துக்கிறேன். அதுக்கு நான் வந்து முழு பொறுப்பு எடுத்துக்கிறேன். நீ உன் புருஷனை சந்தோஷமா வாழுங்கம்மா. வந்து உன் புருஷனை ஒரு எட்டு பாரு. நீ அவன் கூட பேசாது இருக்கிறதுனால அவன் ரொம்ப மனசு உடஞ்சு போயிருக்கான் பாத்துக்க. நீ போய் ஒரு எட்டு அவனை பார்த்து பேசினா அவன் ரொம்ப சந்தோஷப்படுவாம்மா. சொன்ன கேளுமா.
ஆமா சின்ன பொண்ணு, ஐயா சொல்றது சரியா தானே இருக்கு. இவ்வளவு நாளா உங்க ரெண்டு வாழ்க்கை வாழ்க்கைக்கு இடையூறா இருந்தது உங்க அத்தை மட்டும்தான். அவங்களும் இப்ப இல்லைன்னு ஆயிப்போச்சுல. இனி மட்டும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்க்கல. ஆச்சி நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா சின்ன பொண்ணு கேப்பா. அப்ப நீ கேட்க மாட்டியாடி என் பேச்ச? ஐயோ ஆச்சி, நான் எதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன்? நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், பிராமேஜ். அப்பனா கூட வச்சுக்கிற உனக்கு ஒரு பையனை பத்தி கட்டி வைக்க வேண்டியதா? நீ ஏன் எத்தனை காலத்துக்கு இப்படி ஒண்டி கட்டியாவே இருப்ப சொல்லு பாப்போம். உன் வாழ்க்கைக்கு ஒரு துணை வேண்டும்ல. என்ன சரிதானே? ஆ ஆ சரி சரி சரி. என் வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள என்ன அதுக்குள்ள அவசரம் சொல்லுங்க பாப்போம். சின்ன பொண்ணு வாழ்க்கையை பார்ப்போம். முதல்ல அவ வாழ்க்கையை பத்தி யோசிப்போம். ஆச்சி சொல்லுங்க அவகிட்ட. சரி சரி ஏட்டியா இங்க வருதி, உனக்கு மனசுக்குள்ள ஆச்சு கண்டுச்சுன்னா ஒரு தடவைக்கு உன் புடிச்சுன்னு பார்த்து பேசிட்டு வாப்போ.
அப்புறம் என்னம்மா சின்ன பொண்ணு, உங்க ஆட்சி சொல்லிட்டாங்க, வாமா வா வா போய் பேசுவோம்.
இருங்க, கொஞ்ச நேரம் யோசிக்கிறேன்.
ஆ ஆ நித்தி நிதானமா யோசனை பண்ணுமா, ஒன்னும் அவசரம் இல்லை. நீ யோசிக்கணும்னு சொன்னது எனக்கு சந்தோஷம். கண்டிப்பா நீ அவங்க கூட பேசுவேன்னு எனக்கு தெரியும். என்ன சார் சொல்றீங்க? ஆமாங்க, வேற வழி இல்லை. என்னைய கேட்டா உங்க மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லுவேன். மொதல் ஒய்ஃபு உயிரோடு இருக்கும்போது அதுவும் டிவோர்ஸ் ஆகாம நீங்க எப்படி உங்க பொண்ணை ரெண்டாம் தரமா கல்யாணம் கொடுப்பீங்க சொல்லுங்க பாப்போம். இதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? சட்டப்படி பார்த்தா இந்த கல்யாணமே செல்லாதே.
ஐயோ
சார் அது வந்து மொத பொண்டாட்டியும் இவரும் தனித்தனியே பிரிஞ்சு போயிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு அந்த அம்மா சொல்லிச்சு. அவசர அவசரமா பத்து நாள்லயே அவங்க தான் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணி முடிச்சிட்டாங்க. அதனால நாங்களும் சரின்ட்டு விட்டுட்டோம். ஆனா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்து நிக்கும்னு சத்தியமா எதிர்பார்க்கலீங்களே. இப்ப என்ன பண்றதுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். இதுல நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு? கோர்ட்டு கேஸ்ல போனாலும் கண்டிப்பா இந்த கேஸை தள்ளுபடி தான் செய்வாங்க. ஏன்னா உங்க மவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரம் தானே ஆயிருக்கு, அவங்க வேற கன்சீவா இருக்காங்கன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது தீர்ப்பு வந்து அவங்களுக்கு தான் சாதகமா போகும்.
அப்ப என் மவளோட வாழ்க்கை ஐயோ.
வேணா ஒண்ணு பண்ணலாம், உங்க பொண்ணுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு பேப்பர்ல எழுதி வாங்கிக்கிட்டு தனித்தனியே பிரிஞ்சு போயிடுங்க. ஏன்னா இவங்க ஒரு வாரம் தானே வாழ்ந்துருக்காங்க, அவங்க ஒரு வருஷம் இருந்திருக்காங்கல்ல. அப்படி இல்ல என் பொண்ணு அவங்களோட தான் சேர்ந்து வாழ வைப்பேனா, அதுக்கு நீங்க அவங்களோட பேசி சமாதானம் ஆகி அவங்களும் ஒத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வேணா ஒன்னா சேர்ந்து வாழலாம். மற்றபடி கோர்ட்டு கேஸ்னு போறது வேஸ்ட். என்ன பண்ணலாம்னு நீங்களும் யோசனை பண்ணிட்டு சொல்லுங்க. என் போன் நம்பர் தான் உங்ககிட்ட இருக்குல்ல, யோசனை பண்ணிட்டு போன் பண்ணி சொல்லுங்க. எது வந்தாலும் பார்த்து பண்ணிடலாம். சரிங்க சார்.
என்னங்க என்ன இந்த வக்கீல் இப்படி சொல்லிட்டு போறாரு? அப்ப நம்ம பொண்ணோட வாழ்க்கை பேசாம அவர் சொன்ன மாதிரியே நம்ம பொண்ணுக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு பேப்பர்ல எழுதி வாங்கிட்டு போயிடலாமா?
பொடி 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 பைத்தியக்காரர். அப்படி போனா மட்டும் அடுத்தது நம்ம பொண்ணோட வாழ்க்கை தான் நாசமாக போகும். உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆன விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ அவளுக்கு கல்யாணமே ஒண்ணு பண்ணாலும் அது ரெண்டாவது கல்யாணமா தான் இருக்கும். என்னத்தையும் அவன் கல்யாணம் பண்ணி வாழலாம்னு சொன்னா கூட அது இப்போ அவளுக்கு ரெண்டாவது கல்யாணமா தானே இருக்கும். ரெண்டாவது கல்யாணத்தை எவன்டி வந்து கட்டுவான்?
எப்பா அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
எப்படியாச்சும் உன்னையும் உன் புருஷனையும் சேர்ந்து வாழ வைக்கணும். அந்த பொண்ணுக்கே உன் புருஷனோட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிடுச்சுல, அப்புறம் என்ன? அவளுக்கு புள்ள பிறந்தா என்ன, பிறக்கலாம் நமக்கு என்ன? அவதான் வாழ மாட்டேன்னு சொல்லிட்டால, நீ உன் புருஷனோட சேர்ந்து வாழ வழியா பாரு. மறுபடியும் என்னால வேற தனியா போய் மாப்பிள்ளைய பார்த்து உனக்கு கல்யாணம் கட்டி வைக்க முடியாது.
ஏங்க மஞ்சுளாப்பா, இங்க பாருங்க, எதுக்கு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? எது வந்தாலும் உட்காந்து பேசி சமாதானமா போகலாம்ல. அதை விட்டுட்டு போலீஸ் கேஸ்னு எதுக்காக இப்படி வக்கீல் எல்லாம் கூப்பிட்டு பார்த்து பேசிட்டு கிடக்கீங்க? இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல பாத்துக்கிடுங்க. வாழ வேண்டிய பசங்களோட வாழ்க்கையை நாமளே வாக்குவாதம் பண்ணி கெடுத்துட கூடாதுல்ல. இப்பயும் ஒண்ணும் குறைஞ்சு போல. இங்க பாருங்க, நீங்க வந்து போலீஸ் கேஸ் எப்படியாவது வாபஸ் வாங்கிடுங்க. அவ என்ன ஏது அடுத்து என்ன பண்ணலாம்னு உட்காந்து பேசலாமே.
என் பொண்ணோட வாழ்க்கைக்கு என்னங்க பதிலு? நஷ்ட ஈடா பத்து லட்சம் பணம் தராங்களான்னு கேளுங்க. நாங்க இந்த பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டோம், வாங்கிக்கிட்டு போயிட்டே கிடக்கும்.
என்னது பத்து லட்சமா? பத்து பைசா கூட அவ தர மாட்டா. அவகிட்ட போய் பத்து லட்சம் நஷ்டீடா?
இல்லைன்னா அவங்க பையனோட என் பொண்ணு சேர்ந்து வாழ வைங்க. நான் சொன்னதுக்கு சரின்னா சொல்லுங்க, நான் போலீஸ் கேஸ் வாபஸ் வாங்குறேன்.
அது அது வந்து
என் பொண்ணுக்கு வாழ்க்கை கிடைக்குதுன்னா கண்டிப்பா நான் போலீஸ்ல கேஸ் கொடுத்ததை வாபஸ் வாங்கிடுறேன். என்ன சொல்றீங்க?
சரிங்க, நான் போய் உள்ள பேசி பார்க்கறேன்.
தள்ளி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா தானா ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஆடு தானா வந்து மாத்திடுச்சு. காய இனி மட்டும் நாம நகர்த்த வேண்டிச்சான்.
எனக்கு வக்கீல் தான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போறாங்களே. அப்படி இருக்கும்போது இந்த பொம்பளை உள்ள போய் பேசுறேன்னு சொல்லியிருக்கே.
இரு, பொறுத்து இருந்து பாப்போம் என்னத்தான் முடிவு வர்றாங்கன்னு. இங்க பாரு, வக்கீல்கிட்ட நாம பேசின விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும். எக்காரத்து கூட வாயை திறந்து யார்கிட்டையும் சொல்ற வேலை வச்சுக்காத, புரிஞ்சிச்சா?
ம் சரிங்க.
வணக்கம் தான் மஞ்சுளா.